ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து புரட்டாசி மாதத்தோட சிறப்புகளும் புரட்டாசி மாதத்தில் என்னென்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் வந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய பிதுர் கடனை தீர்க்கும் மாதமாக புரட்டாசி மாதம் இருக்குது. மாதத்தில் வர அமாவாசை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன் இந்த மாதத்தில் வர அமாவாசை சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, சூரியன் கன்னி ராசிக்கு வந்ததும் யமதர்மன் வந்து பிதுர் லோகத்தில் வசிக்கும் முன்னோர்களை அவரவர் உறவுகளை நாடி செல்ல உத்தரவிடுவார். புரட்டாசி வளர்ப்பிற நாளில் இருந்து அமாவாசை வரையிலான பதினஞ்சு நாட்கள் வந்து அவர்கள் பூமியில் வந்து தங்குவார்கள் என நம்பப்படுகிறது. இந்த மாதத்தில் வந்து மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது அதனால் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்மளும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக திதி கொடுக்கணும். புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணு மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரியான அம்பிகைக்கும் உகந்த மாதமாகவும் சிவபெருமானுக்கும் vinayagar பெருமானுக்கும் இம்மாதத்தில் விரதம் கடைபிடிப்பது ரொம்ப விசேஷமாகவும் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை விரதம் இருப்பது சிறப்பென்றாலும் அதுலேயும் வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சனியோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில தான் சனி பகவானும் அவதரித்தார். இதனால தான் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து பக்தர்களை காப்பாற்றுகிறார். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சக சனி பகவான் வந்து தன்னுடைய தீங்கு விளைவிக்கும் சக்திகளை இழக்கிறது என்றும் நம்பப்படுகிறது. மற்ற மாதத்தில் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு சில நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் விசேஷ நாட்களாக வரும். ஆனால் புரட்டாசி மாதத்தை பா பொறுத்த வரைக்கும் முப்பது நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு நற்பலன்களை கொண்ட நாளாக வந்து கருதப்படுகிறது. பாவங்களையும் தீமைகளையும் போக்கி சுபபோக வாழ்க்கையை பெற்று தருவதில் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம மெயினாக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அது நம்மளுடைய கட்டாயமான கடமைகள். அதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்ச வேண்டுதல்களை அம்பிகைக்கு உகந்த நாளாகவும் இருக்கனால அம்பிகைக்கும் புரட்டாசி மாதம் மிகவும் முக்கியமான மாதங்களாக கருதப்படுகிறது. எதுக்காகனா பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணியமாக மாதமாக புரட்டாசி மாதம் கருதப்படுகிறதுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லை, அம்பிகைக்கும் உரிய மாதம். இந்த தெய்வீக அருள் அற்புதமான மாதம் புரட்டாசி மாதங்க.
monnorgal இன் அருளையும் பெற்று இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடும் தானமும் முன் ஜென்ம பாவத்தை நீக்கி நாம் வாழும் காலத்தில் மகிழ்ச்சியும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியும் பாக்கியமும் பெற்று தரும். இந்த ஆண்டு வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வருதுங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச தானத்தையும் பூஜைகளையும் செஞ்சு இறைவனுடைய ஆசீர்வாதங்களை நம்ம எல்லாரும் பெறணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலயமா கேட்டுக்கிறேங்க. கண்டிப்பாக எல்லாரும் முடிஞ்ச பூஜைகளை பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. புரட்டாசி மாத சிறப்புகளை ரொம்ப சுருக்கமாக பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.